நம்ம பாடி வெயிட் அதிகமாக இருக்கிறதுனால நிறைய ப்ராப்ளத்தை நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுறோம். நம்ம வந்து வெயிட் கம்மியாக இருக்கும்போது நிறைய எனர்ஜெட்டிக்காக இருந்திருப்போம், ரொம்ப ஆக்டிவாக இருந்திருப்போம், நிறைய வேலைகள் செஞ்சுருப்போம், ரொம்ப எனர்ஜியாக நல்லா இருந்திருப்போம். நம்மளோட வெயிட் அதிகமான உடனே யாராவது கேட்பாங்க, பக்கத்தில் இருக்கவங்க கேட்பாங்க, என்ன இவ்வளோ வெயிட் போட்டே போற அப்படின்வாங்க, கொஞ்சம் உடம்பு குறைன்னு சொல்லுவாங்க, நீ இப்போ முன்ன மாதிரி அழகா இல்லைன்னு சொல்லுவாங்க, வீட்டில் இருக்கவங்களே கூட அப்படி சொல்லுவாங்க. ஃபேமிலிக்குள்ளேயும் இதனால நிறைய ப்ராப்ளம் வரும். நிறைய ஹெல்த் இஷ்யூஸையும் நம்ம இந்த பாடி வெயிட்னால நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். இந்த பாடி வெயிட்டை நம்ம எப்படி ரெடியூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாடி வெயிட்டாக இருக்கவங்க நீங்கள் கவலையே பட வேண்டாம். நான் சொல்கிற இந்த டிப்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஃபாலோ பண்ணாலே உங்களால் நல்லாவே வெயிட் லாஸ் உங்களால் ரொம்ப ஈஸியாக இந்த வெயிட் லாஸ் ஜேர்னியை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி உங்களுடைய வெயிட் லாஸை நீங்கள் பண்ண முடியும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட இருக்கிற சுச்சுவேஷன், நீங்கள் இருக்கிற இடம், உங்களோட சரௌண்டிங்ஸ் அது எப்படி வேணாலும் இருக்கலாம். அதை பற்றிலாம் நீங்கள் ஒரு நிமிஷம் கூட கவலையே படக்கூடாது. கவலையே படாமல் நீங்கள் வந்து ஒரு வாக்கிங் போகிறதுக்கு ட்ரை பண்ணலாம், கொஞ்சமாக ஜாக்கிங் பண்ணலாம், ஸ்கிப்பிங் பண்ணலாம். இந்த மாதிரி டெய்லி ஒரு ஆஃப் அன் ஹவராவது உங்களோட பாடியை வந்து கொஞ்சம் சின்ன சின்னதான ஒரு எக்ஸசைஸோட நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கப்புறமா நீங்கள் இன்டேக்காக எடுத்துக்கிற ஃபுட்டை ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்ம அப்படியே ஸ்டாப் பண்ணணுமா, குறைச்சிடணுமா அப்படின்லாம் கேட்டால் கிடையவே கிடையாது. நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக உங்களுக்கு வந்து நீர் சத்து இருக்க மாதிரி ஒரு ஃபுட், அதுனா சூப் அதில் வந்து முக்கியமான பங்கு வகிக்கும். இப்போ நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய பாடி வெயிட்டை லாஸ் பண்ணணும்னா முதல்ல என்ன நம்ம செய்யணும்னா நம்மளோட பாடியில் இருக்க வேஸ்ட் வாட்டரை நம்ம வந்து வெளியே எடுக்கணும். அதுக்காக தான் இந்த ஒர்க் அவுட் வந்து நம்ம பண்ணுறோம். ப்ளஸ் நீங்கள் வந்து இந்த சூப், கொள்ளு, அதுக்கப்புறமா நாயுருவி, முக்கரட்டை, நெருஞ்சி, இந்த மாதிரி மக்காச்சோளம், இந்த மாதிரி உள்ள சூப்ஸ் நம்ம வந்து வீட்லேயே கூட ரெடி பண்ணி சாப்பிடலாம். அப்படி இல்லை வீட்டில் ரெடி பண்ண முடியாதவங்க ரெடிமேட் பேக்கெட்ஸ் கிடைக்கிறத வாங்கி கூட நம்ம ரெடி பண்ணி சூப்பாக நம்ம செய்து சாப்பிடலாம். இல்லை உங்களுக்கு ரெண்டு உங்களால் வீட்டில் செய்ய முடியல, நிறைய ஒர்க் இருக்குது, அந்த ப்ரெஷர் இருக்குது, குழந்தைங்க, இந்த மாதிரி லேடிஸ்னாலே நிறைய நிறைய ப்ராப்ளம்ஸ் நமக்கு டெய்லி லைஃப்பில் நிறைய இஷ்யூஸ் இருந்துட்டு தானே இருக்கும், அதனால எனக்கு டைம் இல்லை அந்த மாதிரி நினைக்கக்கூடியவங்க, வீட்டில் உங்களுக்கு ரெடி பண்ண முடியாதவங்க, இல்லை நல்ல பிராண்டாக இருக்குமா, நம்ம ஷாப்பில் மார்க்கெட்டில் போய் வாங்குறது கரெக்டாக இருக்குமா அப்படின்னு யோசிக்கணும். இப்போ வந்து நிறைய ப்ரிசர்வேட்டிவ் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறதால அதை யூஸ் பண்ணுறதுக்கு யோசிக்கிறவங்க, இதெல்லாம் இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு வெறுத்து போய் கூட நீங்கள் இருப்பீங்க. அப்படி இருக்கவங்களுக்கு நம்மக்கிட்டேயே இந்த ஹெல்த் ப்ராடக்ட்ஸ், சூப் ப்ராடக்ட்ஸ் வந்து இருக்குது. நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து எங்களோட ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் காண்டாக்ட் பண்ணி நம்மக்கிட்ட வாங்கி கண்டிப்பாக யூஸ் பண்ணி ஃபிட்டாக ஹெல்த்தியாக வாழலாம். உங்களுடைய வெயிட்டை லாஸ் பண்ணி உங்களோட ஸ்ட்ரக்சர் லுக்கையும் அழகாக்கி ஆரோக்கியமாகவும் வாழ முடியும்.